Tirupati லட்டுவை தொடர்ந்து பழனி பஞ்சாமிர்தத்தை குறித்தும் வதந்திகளை பரப்பி பெரும் அச்சத்தை பக்தர்கள் மத்தியில் ஏற்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள் சங்கிகள். பழனி பஞ்சாமிர்தத்தை பற்றி அவர்கள் கிளப்பியிருக்கக்கூடிய வதந்தி என்பது கேட்பதற்கும் பார்க்கறதுக்குமே பயமாக இருக்குது, அச்சமாக இருக்குது. வதந்தி முழுக்க வதந்தி. ஏன், அவருடைய நோக்கம் என்ன, ஏன் பழனி முருகனை குறிவைக்கிறார்கள், ஏன் தமிழ்நாட்டை குறிவைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேராபத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். இவ்வாறான ஒரு வதந்தியை பரப்பிய பழனி பஞ்சாமிர்தம் குறித்து ஒரு வதந்தியை பரப்பிய இயக்குனர் mohan g காசிமேட்டில் உள்ள அவருடைய இல்லத்தில் தமிழ்நாடு காவல்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரைட். அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ருத்ர தாண்டவம், அப்புறம் என்ன திரௌபதி உள்ளிட்ட படங்களை இயக்கியவர். I think இந்த ரெண்டு படம் தான் இயக்கியிருக்கிறார்னு நினைக்கிறேன். இப்போ மூணாவது படத்துக்கான ப்ராசஸில் இருப்பார்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த நாடக காதல் இந்த மாதிரியான ஒரு கருத்தியலை கொண்டவர். அவர் ஒரு பெரும் பழியையும் குற்றச்சாட்டையும் சொல்லிட்டார். அதை கேட்பதற்கே நமக்கு பயமாக இருக்குது. அவர் தான் இப்போ கைது பண்ணியிருக்குது காவல்துறை. என்ன பழியை சொன்னார், என்ன குற்றச்சாட்டை சொன்னார், அவரை ஏன் தமிழ்நாடு காவல்துறை கைது செய்தது என்பதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி லட்டு கதை உங்களுக்கு தெரியும், அதை நம்ம நிறைய பேசிட்டோம், அதை விட்டுருவோம். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி, அந்த பழனியில் பிரசாதமாக கொடுக்கப்படுவது பஞ்சாமிர்தம். முருகனுக்கு பஞ்சாமிர்தம் ரொம்ப உகந்தது. அந்த பஞ்சாமிர்தத்தில் கலப்படம் அப்படின்னு ஒரு பொருளியை கலப்புறாங்க, ஒரு வதந்தியை கலப்புறாங்க. பஞ்சாமிர்தத்தில் கலப்படம்னா என்ன கலப்படங்க அப்படின்னா, அப்போ திருப்பதி லட்டில் வந்து மாமிச கொழுப்புன்னு சொன்னாங்க. பஞ்சாமிர்தத்தில் என்ன கலப்படம்னு இந்த mohan g பேட்டி கொடுக்குறாரு. ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு இந்த இயக்குனர் mohan g பேட்டி கொடுக்குறாரு. அதில் எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் ஒரு பெரும் குற்றச்சாட்டை வைக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? பழனி பஞ்சாமிர்தத்தில் ஆண்மை குறைவை ஏற்படுத்தக்கூடிய மாத்திரைகளை திட்டமிட்டு கலந்து விட்டார்கள் என்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டை, வதந்தியை எந்த அடிப்படை ஆதாரமும் இன்றி இந்த mohan g கொஞ்சமும் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் பொதுவெளியில் பதிவிடுறார். பஞ்சாமிர்தத்தை சாப்பிடுவதால் ஹிந்துக்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படணும், அதனால ஹிந்துக்களினுடைய பிறப்பு விகிதத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரும் சதி அப்படின்னு இந்த ஆள் சொல்றாரு. ஏதாவது குறைந்தபட்சமாக இப்போ கேட்கும்போதே உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லை? நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு குறைந்தபட்ச லாஜிக் இருக்குல்ல. இப்போ நீங்கள் பழனிக்கு போகிறீங்க, அல்லது யாரோ சொந்த உறவினர்கள் பழனிக்கு போயிட்டு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா? வந்து அவ்வளோ பெரிய ஒரு டப்பா ஒன்று வாங்கிட்டு வருவாங்க, ஒரு டப்பா வாங்கிட்டு வருவாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு டப்பா இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு வைங்க. நீங்கள் வீட்டில் ஒரு நாலு பேரும் அஞ்சு பேர் இருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே ரெண்டு நேரம் சாப்பிடலாம் அதிகபட்சம் இல்லையா? அவ்வளோதானே. பக்கத்து வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா குடிப்பீங்க, காலியாக போயிடும். ஒரு மனிதன் அதிகபட்சம் எவ்வளோங்க பஞ்சாமிர்தம் சாப்பிட முடியும்? ஒரு மனிதன் பழனிலேருந்து பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வராங்க, பழனிலே இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்க, பழனியிலே இருக்கிற மக்கள்னு வச்சுப்போம், எவ்வளோ சாப்பிட்றோம்? ஒரு நாளைக்கு நான் அரை கிலோ பஞ்சாமிர்தமாக சாப்பிட முடியும். ஒரு ரெண்டு ஸ்பூன் சாப்பிடுவாரா அதிகபட்சம்? அதுவும் டெய்லியாக சாப்பிட போகிறாங்க இல்லை. அப்போ ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ பஞ்சாமிர்தம் சாப்பிட்ற ஒருவருக்கே அதோடு அவர் வம்சமே தலைக்காது, ஆண்மை குறைவு ஏற்படுங்கிற அளவுக்கு ஒரு மருந்து உலகத்தில் கண்டுபிடிச்சிட்டானா? நீங்கள் நான் லாஜிக்காக நான் கேட்குறது உங்களுக்கு புரியுதா? பஞ்சாமிர்தத்தில் மாத்திரையை கலந்துட்டாங்களாம். இவர் சொல்கிறாரு, டே அப்போ எவ்வளோ மாத்திரை கலக்கணும், எத்தனை டன் மாத்திரை கலக்கணும்? அப்படி கலந்தா அவ்வளோ வீரியமான மாத்திரை இல்லையா? என்ன அடிப்படை புரிதல்? கருத்தடை ஏற்படக்கூடிய அளவில் அதை பண்ணிட்டாங்களாம், ஹிந்துக்கள் வரக்கூடாதுன்னு அப்படின்னு. சரி, இதெல்லாம் யார் சொன்னா? அவருக்கு ஒருத்தர் சொன்னாராம். அந்த ஒருத்தர் யார் அது தெரியாது, சொல்ல மாட்டார். ஒருத்தர் சொன்னாருங்க, செவி வெளி செய்திங்க. அவரே சொல்றாரு, செவி வெளி செய்தி. என்னங்க தமிழ்நாடு எங்கே போயிட்டு இருக்குது? ஆ, நான் அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பாருங்கள். அவர் பேசின வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்க்கில் இருக்குது. அது இன்னொரு தனியார் யூடியூப் சேனலுக்கு அவர் அளித்த பேட்டி, அதனால் நாம் பயன்படுத்த முடியாது, அதனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ம், ஒரு குறைந்தபட்ச அறிவுள்ள ஒரு மனிதன் இப்படி பேச மாட்டான். சரி, ஓகே. இப்படி வதந்தி பரப்புவதில் என்ன நோக்கம் இவர்களுக்கு? அதான் இங்கே கேள்வி. இது இன்னும் ஒரு வாரத்தில் விட்டுருவாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், ஹரியானா தேர்தல் வரைக்கும் அப்புறம் விட்டுருவாங்க. இந்த வதந்தி பரப்புவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் தொடர்ச்சியாக இது வந்து ஒரு நாள் வதந்தி அல்ல, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது, இன்ச் இன்ச்சாக ஏற்றுறாங்க. இது எல்லாமே பொய் என்று அவர்களுக்கும் தெரியும். பொய் என்று தெரிந்த பிறகும் ஏன் துணிந்து பேசுகிறார்கள்னா, ஒவ்வொரு பொய்யுக்கும் ஒரு ஒரு point five percentage point two five percentage பெரும்பான்மை இந்துக்கள் மனதில் இவங்க வந்து நஞ்சை விதைத்து விட்டால் கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விதைத்து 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 ஒரு பத்து வருஷத்துலையோ இருபது வருடத்துலையோ தமிழ்நாட்டை முழுக்க முழுக்க ஒரு பாஜகவிற்கான ஆர்எஸ்எஸ்ஸிற்கான ஒரு என்ன சொல்றது ஒரு களமாக மாற்றிவிட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். நான் ரொம்ப பேசுகிறது ரொம்ப சீரியஸான முக்கியமான சப்ஜெக்ட், தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ திருப்பி திருப்பி அந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஹிந்துக்களுக்கு எதிராக அங்கே சதி நடக்குது, ஹிந்துக்களுக்கு ஆபத்து, ஹிந்துக்களுக்கு சிக்கல் என்ற சதியை மீண்டும் மீண்டும் இவங்க என்ன செய்யணும் செய்யணும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் போட்டது கந்த சஷ்டி கவசத்தை பற்றி. ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் போனதுக்கு யாரை குற்றம் சாட்டினாங்க? நேராக அப்போ திமுகவை. திமுக தான் இதெல்லாம் செய்து. வேல் யாத்திரை கிளம்பினார் எல் முருகன், உங்களுக்கு நினைவு இருக்கும். அங் அதுக்கு முன்னாடி இந்த சதியை பண்ணுறாங்க.
அதுக்கு முன்னாடியும் பண்ணுறாங்க. இப்போ இது இப்போ ஏன் இதை பண்ணுறாங்க? சமீபத்தில் முருகன் மாநாடு இதே பழனியில் தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்றக் கழக அரசு மிகச் சீரோடும் சிறப்போடும் நடத்தி முடித்தது முருகன் மாநாட்டை. அப்போ முருகன் மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடித்து விட்டது தமிழ்நாடு அரசு. இப்போ இவங்களுக்கு பயம். நாம் என்ன சொல்லியிருக்கோம்? திமுகவை ஹிந்து விரோதின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஆனால் திமுக என்ன செய்யுது? திருவாரூர் தேரை ஓட வைக்குது, எல்லா கோயில்களுக்கும் குடமுழுக்கு செய்து, பழனியில் பெரிய அளவில் முருகன் மாநாட்டை நடத்தியிருக்குது. அப்போ திமுக அரசு, அரசுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அது வேற. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறை அதனுடைய பணிகளை செவ்வனே செய்கிறது. அதுக்குன்னு ஒரு பணி இருக்குது, அதை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் முருகன் மாநாடு உள்ளிட்டவற்றை நடத்துகிறார்கள். இப்போ பாஜக அரசுக்காரனுக்கு பயம் வருது. என்ன பயம்? இவங்க இப்படிலாம் செஞ்சாங்கன்னா நாம் இவங்களை ஹிந்து விரோதின்னு சொல்லி வச்சுருக்கோமே, எப்படி ஹிந்துக்களின் ஓட்டு வரும்? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வதந்தியை கலப்புவோம். எப்படி கலப்புறது? போடு. இதுதான் இப்போ நடக்கு. அந்த அடிப்படையில் இவர்கள் கிளப்பக்கூடிய வதந்திகளை பாஜக ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக எடுத்துகிட்டு போய் பரப்புறாங்க. இந்த வதந்தி அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று பரப்பப்படுவதில்லை. அப்படி இப்போ mohan g இந்த வதந்தியை பரப்பியிருக்கிறார். கருத்தடை மாத்திரை, ஆண்மை குறைவு மாத்திரை, எவ் எவ்வளோ எப்படிங்க கலக்க முடியும்? எவ்வளவு மாத்திரை தேவைப்படுங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். எத்த ஒரு நாளைக்கு எத்தனை டன் பஞ்சாமிர்தம் அங்கே தயாராகும்? ஒரு பெரிய கடலில் ஒரு துளி விஷத்தை போட்டால் கடல் விஷமாயிடுமா? ஆகாது. அப்போ கடலை விஷமாக்கணும்னா எத்தனை டன் விஷத்தை கொண்டு போய் கொட்டணும் இல்லையா? அந்த மாதிரி டன் கணக்கில் தயாரிக்கக்கூடிய பஞ்சாமிர்தம் பிரசாதம், அதில் எத்தனை டன் மாத்திரையை போட்டால் ஆண்மை குறைவு ஏற்படும் அல்லது வந்து கருத்தடையை வந்து சாத்தியம்? அப்போ அப்படிலாம் நடக்குமா? அது எங்கே போகிறது முதல்ல அவ்வளோ மருந்துக்கு? ஏதாவது லாஜிக் இருக்குதா? குறைந்தபட்ச அறிவு இருக்கிறவர்கள் இப்படி பேசுவார்களா? பேச மாட்டாங்க. அப்போ தெரிந்தே பேசுகிறார்கள். எப்படி தெரிந்தே பேசுகிறார்கள்? உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். கொரோனா பேரிடரின் பொழுது ஞாபகம் இருக்குதா? வட இந்தியாவில் ஒரு இளைஞரை அடிச்சே கொன்னாங்க. எதுக்கு தெரியுமா? கொரோனாவை அவன் திட்டமிட்டு பரப்புறான் அப்படின்னு. அவன் முஸ்லீம் இளைஞன், அவன் போய் எச்சு துப்பிட்டான். அவன் வேணும்னு பொது வெளியில் எச்சு துப்புறான், வேணும்னு கொரோனாவை பரப்புறான்னு வதந்தியை பரப்பிட்டானுங்க. பாவம் அந்த இளைஞன், அவனை இழுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவன் கொரோனா பாதிக்கப்பட்டிருந்தான்னா அவன் பக்கத்துலேயே போகக்கூடாதுல்ல. நான் சொல்கிற லாஜிக் உங்களுக்கு புரியுதா? ஒருத்தன் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்தான்னா எவனும் அவன் பக்கத்துலேயே போக மாட்டான். ஏன்னா போனாலே அவனுக்கு வந்துடும்ல.
எச்சி துப்புறது மூலம் கொரோனா பரவுனா இவன் அவனை அடிக்கும்போது அவன் எல்லாரும் மூஞ்சிலும் காரி துப்பிட்டானாலே முடிஞ்சு போச்சு இல்லை? உங்கள் எல்லாருக்கும் கொரோனா வந்து நீங்கள் செத்து போயிட மாட்டீங்களாடா? எப்படா கொரோனா பேஷண்ட்டை தான் பார்க்கவே பயந்து போய் நீங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தீங்களாடா? பிரதமரே தாடி வளர்த்துட்டு தானே இருந்தார் இல்லையா? பிரதமரே எவ்வளோ பெரிய தாடி வளர்த்தார் கொரோனா காலத்தில். ம் சொல்லுங்கள், மக்களை நேரடியாக சந்தித்தாரா? வெளியில் வந்தாரா? கொரோனா பாதிக்கப்பட்டவர்களை யாரேனும் ஒருவரை அவர் சந்தித்தாரா? நேரடியாக சந்தித்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லையா? கொரோனாவால் மாண்டு போனவர்களினுடைய சடலங்களை அடக்கம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். ஆனால் நீ என்ன சொன்ன? இஸ்லாமியர்கள்லாம் எச்சியை துப்பி வ அப்படி வந்து கொரோனா பரப்புறான்னு வதந்தி பரப்புனீங்க. எனக்கு புரியவே இல்லைங்க. இப்போ யார் ஹிந்து ஆயிட்டா தெரியுமா? யார் ஹிந்து ஆயிட்டா தெரியுமா? எவன்லாம் இஸ்லாமியனை திட்டுறானோ, எவன்லாம் கிறிஸ்தவனை திட்டுறானோ அவன் மட்டும்தான் ஹிந்து. எப்படி? இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒருபோதும் மதுரை ஆதீனம் திட்டியதில்லை. மதுரை ஆதீனம் ஹிந்து இல்லையா? தவத்திரு குன்றக்குடி அடிகளார் ஹிந்து இல்லையா? வள்ளலார் ஹிந்து இல்லையா? உங்கள் பார்வையில் பேசுகிற நான் ஹிந்து இல்லையா? என்ன லாஜிக்கு? அப்போ இப்போ எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, இப்போ யார் தமிழர் அப்படிங்கிறதுக்கு இப்போ சீமான் தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறார் இல்லையா? யார் தமிழர் நீ கிடையாது, நீ கிடையாது, நீ கிடையாது, நீ கிடையாது அப்படின்னு அவங்க ஒன்று வச்சுருக்கிறாங்க ஒரு பட்டியல். நீங்களாம் கிடையாது. இப்போ அவங்க சொல்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டில் இருக்கவனெல்லாம் நீங்கள் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டணும். திட்டினா தான் நீங்கள் பச்சை தமிழன், இல்லைன்னா நீங்கள் தமிழன் இல்லை. அந்த மாதிரி பாஜகவை வாழ்கன்னு சொன்னவன் மட்டும்தான் தேசபக்தன், பாஜகவை ஏற்று கேள்வி கேட்டால் தேச விரோதி என்பது போல் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிறிஸ்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் நீங்கள் திட்டணும். திட்டினா தான் நீங்கள் உண்மையான ஹிந்து. எதுக்கு திட்டணும்? அவன் மதம் அவனுக்கு, அவன் சாமி அவன் கும்பிட்டுட்டு போகிறான்னா கேட்கல. இப்போ இதெல்லாம் தட்டி கேட்குறவனையே ஹிந்து விரோதிங்கிறான். ஏய் ஹிந்து விரோதியே, நீ அவனா இவனான்ட்டு என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? இந்த நாட்டை ஏன் இப்படி குட்டிச்சவரை ஆக்குறீங்க? இப்போ இதில் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லட்டுமா? இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் ரஷ்யாவுக்கு போனார், உக்ரைன் போனார், உக்ரைன் ஜ ஜெலன்ஸ்கியை பார்த்தாரு, ரஷ்ய அதிபரோடு பேசினார், இப்போ அமெரிக்க அதிபரோடு பேசினார். அமெரிக்க அதிபர் இவரை வச்சுக்கிட்டே என்ன சொன்னார்னு நமக்கு தெரியும், பார்த்தோம். இதுவே ராகுல் காந்தியாகவும் மன்மோகன் சிங்காகவும் இருந்தால் காங்கிரஸுக்கு காங்கிரஸுக்கு எதிராக பாஜக இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கியிருக்குங்கிறது நமக்கு தெரியும். அவர் அங்கே என்ன ஒப்பந்தம் போட்டார், அந்த ஒப்பந்தம் யாருக்கு போக போகுது, அது எத்தனாயிரம் கோடி ரூபா ஒப்பந்தம், இதெல்லாம் இப்போ நாட்டு மக்கள் பேச்சே கிடையாது. இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு பேச்சு கிடையாது. அமெரிக்கா போனார்ல, அமெரிக்காவோடு இந்தியா ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்குது. என்ன ஒப்பந்தம்? அதெல்லாம் தேடுங்க உட்காந்து, தயவு செய்து. இப்போ இது எதுவுமே பேச, இது எல்லாத்தையும் மடை மாற்றி இப்போ எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு?
நீ வந்து கேரளாவில் ஒரு படமே எடுக்கிறான். அந்த படம் என்னென்னா, பெண்களை, ஹிந்து பெண்களெல்லாம் முஸ்லீம் இளைஞர்கள் லவ் பண்ணி க கல்யாணம் பண்ணி கடத்தி கொண்டு போய் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் விட்டுறதான்ட்டு கதை. எவ்வளோ பெரிய அட்ராசிட்டி! எப்படி எப்படி அப்படி ஒரு படத்தை எடுக்க முடியும்? எப்போ எத்தனை பெண்கள்ட்ட அப்படி காணாமல் போயிருக்கிறாங்க? ஏதாவது கதை இருக்கா? பல்லாயிரம் பெண்கள்ங்க, பல்லாயிரம் பெண்கள் காணாமல் போயிருந்தா அவன் கேரளா கொதிச்சு எழுந்திருக்காதா? குடும்பங்கள் என்ன இருக்கும் யோசிப்பாரு. கேட்டால் அதை லவ் ஜிகாத்து அப்படின்னு இவங்களே கிளப்பி விட்டானுங்க. யார்? சங்கிகள். அதுக்கு ஒரு பேரும் வச்சு இதாடா வேலை உங்களுக்கு கேட்கல. அப்புறம் பார்த்தா குஜராத்தில் ஏகப்பட்ட பெண்கள் காணாமல் போயிருக்காங்க, அதை பற்றி வாயே திறக்கலை. டே, அப்போ குஜராத்தில் இவ்வளோ பெண்கள் காணாமல் போயிருக்கிறாங்கன்னு என்சிஆர்பி, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவினுடைய அறிக்கை வருகிறது அப்படின்னா அதை பற்றி பேசலை. தி கேரளா ஸ்டோரி. இதே மாதிரி பண்டிட்டுகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு ஜம்மு காஷ்மீரில் அதை ஒரு படமாக எடுத்தாங்க. எல்லாம் எலெக்ஷன் டயத்தில் அந்தந்த மாநிலத்தில் பெரும்பான்மை ஹிந்துக்களின் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் அல்லது பெரும்பான்மை ஹிந்துக்களினுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களை சுற்றி வதந்திகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி அதை மட்டுமே மக்கள் மத்தியில் பேசி மக்களுடைய வாழ்வாதார தேவையை, வரி உயர்வை, இப்போ ஜிஎஸ்டி பிரச்சனை போயிடுச்சா? இப்போ நீங்கள் அன்னபூர்ணா ஹோட்டல் பிரச்சனை மறந்து போச்சா உங்களுக்குலாம்? சாதாரண பொண்ணுக்கும் கிரீன் பொண்ணுக்கும் என்னங்க வித்தியாசம்னு கேட்டார், முடிஞ்சு போச்சா? இப்போ அது மறந்து போச்சா? கச்சா எண்ணெய் விலை அதால பாதாளத்தில் போயிருக்குது. நியாயமாக பார்த்தா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு நமக்கு பெட்ரோலும் டீசலும் கொடுக்கணும். அதை பற்றி மறக்க வச்சுட்டாங்களா? தங்க விலை திருப்பி ஏறிக்கிட்டே இருக்கா? சமையல் எண்ணெயினுடைய மீதான வரியை பன்மடங்கு உயர்த்தி சமையல் எண்ணெயை கண்ணாபின்னான்னு விலையேற்றி விட்டாங்களா? இப்போ இதுல எல்லாம் ஹிந்து பாதிக்கப்படுறானா இல்லையா? நோ, பேசாத. பழனி பஞ்சாமிரத்தை பற்றி பேசு, திருப்பதி லட்டுவை பற்றி பேசு, இதெல்லாம் பேசாத. என்ன சாமானிய ஹிந்துக்கள், அப்பாவி ஹிந்துக்கள், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கெஞ்சி கேட்கிறேன். நாட்டை குட்டிச்சவரை ஆக்கிட்டு இருக்காங்க. இப்போ மோகன்ஜியை கைது செஞ்சதுக்கு இப்போ ஒரு கூட்டம் வரும், ஐயோ அவரை எப்படி கைது செய்யலாம், அப்புறம் இப்படி வதந்தி பரப்புனா என்ன பண்ணுறது? சிங்கிள் சோர்ஸ் சிங்கிள் சோர்ஸ்ன்னு சொன்னாங்க எப்போ? கொரோனா காலத்தில் ஞாபகம் இருக்கா? தப்லீக் ஜமாத்து பேரை சொல்லி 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 ஏதோ அவங்க தான் திட்டமிட்டு கொரோனாவே பரப்புன மாதிரி. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கொரோனா உலகம் முழுவதும் பரவ தொடங்கியிருந்த காலகட்டத்தில் கொஞ்சமும் பொறுப்பின்றி இந்த நாட்டினுடைய பிரதமர் அமைச்சர் அன்றைய அமெரிக்க அதிபரை குஜராத்துக்கு அழைச்சிட்டு வந்து பல்லாயிரம் பேரை திரட்டி பல லட்சம் பேரை திரட்டி மீட்டிங் போட்டார். அங்கே தான் ஆரம்பிச்சது கொரோனா.
இல்லையா? அவ்வளோ பேர் ஒரு இடத்துல ஒன்று கூடும்போது எப்படி பரவாமல் இருக்கும்? அதை பற்றிலாம் யாருமே பேசலை, யாருமே கேட்கல. பழியை தூக்கி யார் மேலே போட்டாங்க? இஸ்லாமியர்கள் மீது. நாடு எங்கே போகுது அப்படிங்கிறது பெரும் அச்சமாக இருக்கிறது சொந்தங்களே, நண்பர்களே. நமக்கு இதை தாண்டி பல சுவாரஸ்யமான செய்திகள் ஒருவேளை தேவைப்படலாம். ஆனால் இது இந்த சிக்கல்களை புரிஞ்சுக்க. தமிழ் கடவுள் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. That means Tamil கடவுளுக்கு தமிழில்தான் வழிபாடு இல்லையா? தமிழ் கடவுள் எங்கள் கடவுள் அப்படிங்கிற வாதம் வைக்கப்பட தொடங்கிய பொழுது, தமிழில்தான் குடமுழுக்கு என்ற வாதங்கள்லாம் வைக்கப்பட தொடங்கிய பொழுது, அந்த ஒரு கூட்டம் இருக்குது, உங்களுக்கு தெரியும், பதற ஆரம்பித்தாங்க. அந்த கூட்டம், அந்த பதட்டம் தான் இப்போ இந்த மாதிரியான சர்ச்சைகளை எல்லாம் என்ன செய்யுது. ஸோ தயவு செய்து நாட்டை இப்படி பிளவுபடுத்தி நாசம் ஆக்கிறாதீங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஆளுநர் சொல்லுகிறார், நான் ஏன் இதை சதி சதின்னு சொல்கிறேன்னா திருப்பி சொல்கிறேன், புரிஞ்சுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறாரு? ஐரோப்பிய நாடுகளுக்குத்தான் மதச்சார்பின்மை பொருந்தும், மதச்சார்பற்ற நாடு என்பதெல்லாம் யாருக்கு தான் பொருந்துமான ஐரோப்பிய நாடுகளுக்கு பொருந்துமா, இந்தியாவிற்கு மதச்சார்பின்மை என்பது தேவையற்றதுங்கிறாரு. அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்தியா ஹிந்து நாடுங்கிறார். எப்படிங்க? அப்போ இப்போ என் சவுத்தில் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரே வீட்டில் அவங்க ஃபேமிலி ஹிந்துவாக இருக்கும், பொண்ணை கிறிஸ்டிய கிறிஸ்தவத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, கிறிஸ்டினில் க கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பொண்ணு கிறிஸ்டினாக இருக்கும், இவங்க ஃபேமிலி ஹிந்துவாக இருக்கும், ஒன்று மண்ணாக தான் இருக்கிறாங்க. இப்போ கிறிஸ்டினா மாறியதுனாலேயே அவனை வந்து இந்த இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? நீங்கள் சொல்லிட முடியுமா? அப்படி இஸ்லாமியர்களுக்கு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தோம்னா இருக்கிறான், அவனுக்கு இந்த நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? எப்படிங்க சொல்ல முடியும்? அவனுடைய வழிபாடு மட்டும்தானே மாறி இருக்கிறது. அப்போ அப்போ நீங்கள் எப்படி இந்த நாடு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தம்னு சொல்ல முடியும்? சீக்கியர்கள் இந்த நாட்டில் வாழலையா? ஐயாவழி சொந்தங்கள் வாழலையா? நீங்கள் வந்து லிங்காயத்துகள் கர்நாடகத்தில் நாங்கள் ஹிந்துக்களே இல்லைங்கிறான் இல்லையா? இப்போ கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை விட்டுருங்க, இதை தாண்டி சீக்கியர்கள், இன்ன பிற ஏன் நாத்திகர்கள், எல்லாருக்கும் தானே இந்த நாடு, எல்லோரும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பங்காற்றி இருக்கிறார்கள் தானே. ஸோ ஆளுநர் ஒருபடி மேலே போய் மதச்சார்பின்மையே தேவையில்லை என்கிறார். இல்லை, ஒரு பெரிய பிளான்டு, ஒரு பெரும் திட்டம், சதி திட்டம் தமிழ்நாட்டிற்கு எதிராக தொடங்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் இதை கொஞ்சமும் புரிந்து கொள்ளாமல் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, வேறு வேறு பிரச்சனைகளை கவனம் செலுத்தி அதை நான் தனி வீடியோவாகவே பேசுகிறேன். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒன்றுபட்டு நிற்போம், தமிழ்நாட்டை காப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.